இதுக்கு பிறகு கருணையும் மனதுருக்கம், கருணை, கனிவு மற்றும் மக்களை குறித்த அந்த பாடுகள், வியாதிகள், அந்த மக்கள் சமூகத்துல முகம் கொடுக்கிற விஷயத்துல இருந்து மீட்கப்பட வேண்டும் என்ற அந்த துடிப்பு, இது ரெண்டும் அவருக்குள்ள இருக்குதா அப்படின்னா ஆறாவது வசனம் வரைக்கும் தான் அது இருக்கு. அது ஒரு காலத்துல தொலைஞ்சு போயிட்டா. எங்க தொலைஞ்சிச்சு? குமார் வந்து சபை வளர்ச்சி மற்றும் சபை நிறுவுதல் பற்றிய நாங்க முதல்ல பார்த்தோம்ல, இந்த மாதிரி செமினார், ஸ்டடீஸ், சில நேரங்கள்ல பைபிள் காலேஜ் போறது நல்லதான்னு கேட்டா டிபெண்ட்ஸ். நீங்க போனதுல அவருடைய பணியை செய்யறோம், அதே கம்பேஷன் எனக்குள்ள இருக்குன்னா வேற. ஆனா பைபிள் காலேஜுக்குள்ள போயிட்டு வந்தோன்னே, கருத்தரங்குகளுக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்தோன்னே, எட்டாவது இவ்வளவு நேரம் இந்த குமார் யாரா உருவெடுக்க ஆரம்பிச்சுட்டாரு. இனி அவருடைய டைட்டில் என்னவா இருக்கணும்?
Pastor.
Pastor Kumar. Pastor என்று கூப்பிடாட்டி ஒஃபென்ஸ் ஆகிறார். Pastor சரியில்லையா? இல்ல, Pastor என்பது ஒரு ஃபங்க்ஷனல் மேட்டர். இப்ப அம்மா அப்பான்னு சொல்றது நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன்ல, அது அம்மா அப்பான்னு நாங்க டைட்டில் போடுறது இல்லைல்ல, அது பிள்ளையே உணரும். அவங்க நடத்துற விதத்தால அம்மா அப்பா பெற்றதுனால் எல்லாரும் அம்மா அப்பா ஆகிட முடியாது இல்ல. அவங்களுக்கும் பிள்ளையை எப்படி ட்ரீட் பண்றாங்க. இப்ப Pastor என்பது அடுத்தது நாம் என்ன நினைக்கிறோம், எல்லாரும் என்ன Pastor Pastor னு கூப்பிடணும். எந்த சபையில எந்த ஜனங்களை நீங்க வந்து மெய்ப்பத்துவத்துல நடத்துறீங்களோ அவங்களுக்கு தான் நீங்க வந்து யாரு? Pastor. இப்ப எங்க அம்மா அப்பா வந்து எனக்கு அம்மா அப்பா, ஆனா எல்லா இடத்துலயும் போயிட்டு எல்லாரும் என்ன அம்மா அப்பான்னு தான் கூப்பிடணும். எங்க ஏன்னா அவங்க எல்லார்டையும் அம்மா அப்பா போட முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்க மதர் ஃபாதர் கிடையாது. எனக்கு தான் மதர் ஃபாதர், என் தம்பி தங்கச்சிக்கு தான் மதர். இப்ப எல்லாரும் எப்படி கூப்பிடணும்? Pastor pastor pastor. இந்த இடத்துக்கு போகல. அது வந்து நம்ம ரிலேஷனலி பேசுற டைம்ஸ்ல நான் நிறைய பேசிருக்கேன். அது ஒரு டைட்டில் பேஸ் ஆனது வந்து அது கூப்பிடாட்டியும் ஆஃபென்ஸ் ஆயிருவோம் தெரியுமா? நிறைய பேர் மனத்தாங்கல்ல இருப்பாங்க. ப்ராஃபட்னு கூப்பிடுங்க, அப்போஸ்தலன்னு கூப்பிடுங்க. உம் இதெல்லாம் எங்க இருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிச்சு? இது வரைக்கும் கடவுளுடைய பணியை நீங்க செய்யறன்னு வந்தபோது உங்களுக்குள்ள இருந்த மனதுருக்கமும் கரிசனையும் மக்கள் மேல் இருந்த துடிப்பும் இதெல்லாம் போயிட்டு இப்ப என்ன நடக்குதுன்னா தன்னுடைய சபையை ஸ்தாபிக்கப்படும். எங்க மாறிட்டு பாத்தீங்களா?
தேவனுடைய ராஜ்யத்துக்கு, தேவனுடைய பணிக்கு அழைக்கப்பட்டார். மேல இருந்து வந்துட்டு இருக்கு தேவ ஊழியத்துக்காக. இங்க பாருங்க, ஆளா அஞ்சாவதுல ஆதலா குமார் தேவராஜ்யத்தின் பணியை செய்ய ஆரம்பித்தார். ஆனா எட்டாவது வரும்போது தன்னுடைய சபை ஸ்தாபிக்கப்படணும். அப்ப அவருடைய சபை வேற, கிறிஸ்துவின் சபை வேற இல்ல. ஆகவே சில நேரங்கள்ல நாம நம்மளுடைய தரிசனங்கள் விருப்பங்களை வச்சு கிறிஸ்துவின் சபை என்ற பேரில நம்ம சபையை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இது நல்லது இல்லைல்ல. நம்ம சபையை நம்ம நடத்த ஆரம்பிச்சுட்டோம்னா என்ன அடுத்தது வரும்னா, மத்த சபைகளோட ஒப்பிட போகும்போது பெரிய அளவிலே மெகா சர்ச் ஆகணும், நிறுவப்படணும் என்ற இடத்துக்கு போயிடும். இப்ப கிடைச்ச மக்களையும் எதுக்கு நேராதான் நாம இப்ப நடத்துவோம் போதனைகள் எல்லாம்? மெகா சர்ச், பெரிய கட்டிடம். இப்ப மக்கள் மேல இருக்கிற ஆரம்பிக்கும் போது இருந்த கனிவு, கரிசனை, அவர்களுடைய வாழ்க்கை மாறணும் என்ற துடிப்பு இருக்குதா? இல்ல மெகா சர்ச் என்ற ஒரு தரிசனம் வந்துட்டா? அவருடைய முன்னாடி இருந்த ஆர்வம் என்னதான்?
பாடுகள்ல இருந்து மீட்பு.
ஆஹ் இப்ப ஆர்வம் என்னது? முயற்சி என்னது?
தன்னுடைய சபையை கட்டணும்.
தன் சபையை கட்டணும். இப்ப நம்மளை பத்தி கை நீட்டும் போது, நாம சொல்லும் போது இதைத்தான் நாங்க மீன் பண்றோம். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை கட்டுவதற்கு நாங்க ஒரு நாள் எகைன்ஸ்டா பேசினது, ஏன்னா அதை தான் நாங்களும் செஞ்சிட்டு இருக்கோம் அந்த பணியை. சிலர் சொல்றாங்க, இவங்க பேசும்போது இவங்க சபை வேணான்னு சொல்றாங்க. வேணான்னு சொல்றோம், ஆனா எதை வேணான்னு சொல்றோம் என்பது இன்றைக்கு இதுல பாருங்க. அவர் சபைகளை எவ்வாறு ஸ்தாபிப்பது? இப்ப வந்து முதல்ல மக்களுக்கு என்ன பண்ணணும்? விடுதலை பண்ணணும், இதெல்லாம் இருந்தது. இப்ப என்ன ஆயிட்டு? சபைகளை ஸ்தாபிக்கணும். சபையை வளர்ச்சியை எவ்வாறு என்ன பண்ணணும், உண்டு பண்ணணும். அதுக்கான இப்ப பயிற்சிகள்ல போவோம். பத்துல பாருங்களேன், தேவ தேவ பணின்னு இருந்தது தன்னுடைய சபையை ஸ்தாபிப்பது, வளர்ச்சி அடைய செய்வதற்கு. இப்ப எதை வளர்ச்சி அடைய செய்யணுமா? தேவனுடைய ராஜ்யம் வளர்ச்சி அடையணுமா? தன் சபை வளர்ச்சி அடையணும்? இங்க நான் எழுதியிருக்கேன், பல திறமையான தலைவர்கள். இப்ப கண்டுபிடிக்கிற திறமையான தலைவர்கள் எல்லாம் எதுக்காக கண்டுபிடிக்கிறாரு? தேவராஜ்யத்தின் பணிக்காகவா? கோட் ஷூட் எல்லாம் நம்ம போடணும், அஷரிங் பண்ணணும், நல்ல ப்ரொஃபஷனல்ஸ் கண்டுபிடிக்கணும், ஸ்ட்ராட்டஜிஸ் உள்ளவங்க, இவங்க எல்லாம் கண்டுபிடிக்கிறது தப்பு கிடையாது. ஆனா பார்வை மாறிட்டு, ட்ராக் மாறிட்டு, இனி நான் கண்டுபிடிக்கிறதெல்லாம் கடவுள் பேராலதான் செய்வேன், ஆனா யாருக்காக செய்வேன்?
புரியுதா? Pastor குமார் அறிந்திருந்தார். ஆகவே எதையாச்சும் பண்ணி டீச்சிங்கும் உம் பிரீச்சிங்கும் பண்ணி ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் போட்டு உள்ள இருக்கிறதுலையும் வெளியே இருக்கிறவங்களை எல்லாரும் என்ன பண்ணுவோம், தலைவர்களை கண்டுகொள்ளணும் அப்படின்னு ஓடிட்டாரு. இப்ப எது மறைஞ்சிட்டு அவருடைய கண்ணுல இருந்து, இதயத்துல இருந்து? தேவ பணிக்கான இருந்த பாரம். ஓகே, இது இன்னும் விளக்கலாம், பட் இது போதும். ஏன்னா நான் இன்னும் விஷயங்கள் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.